பேபி, என்னடா நேத்து உன் பொண்டாட்டி பேயாட்டம் ஆடிட்டு இருந்தா?
உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு எருமாடு கூட குடும்பம் நடத்திட்டு போயிடலாம்னு சொன்னாலுங்க.
அதுக்கு நீ என்ன சொன்னாரு?
நான் முப்பது வருஷமா எருமை மாடு கூட தானே குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு சொன்னனுங்க. நம்ம வீட்டுலதான் எருமையே இல்லைன்னு கேட்டா, நீ தாண்டி கண்ணு அந்த எருமாடுன்னு சொன்னா பொழந்துட்டா.
புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்தா பொண்டாட்டி யூஸ் பண்ற அல்டிமேட் டயலாக்ஸ் என்ன?
நானா இருக்க போய் உன் கூட குடும்பம் நடத்துறேன். இதே வேற எவ்வளவு இருந்தா நீ பண்ற டார்ச்சருக்கு எப்போ உன்னை விட்டு ஓடி போயிருப்பா.
அடுத்து
நான் இருக்கும்போது என்னோட அருமை உனக்கு தெரியாது. நான் இல்லாத போது தான் என்னோட அருமை தெரியும். அப்போ நீ நாய்ப்படாத பாடுபடுவ. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப காமெடியான டைலாக். எனக்கு எத்தனை மாப்பிள்ளை வந்தாங்க தெரியுமா, எங்க எங்கேயோ இருந்து. ஆனா அவங்க யாரையும் வேணாம் சொல்லிட்டு ஒன்ன வேணும் சொன்ன பாரு. என் தலையெழுத்து, என் தலையெழுத்து.
உங்க ஃப்ரெண்ட பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெண் குயின் தனியா சுத்தினா கூட ஊரே பேசுதுடா. பல வருஷமா நீ தனியா சுத்துற, உன்னை கண்டுக்க ஒரு நாதியும் இல்லைன்னு யோசிக்கும் போது
பேபி, ஆம்பளை என்னன்னா யாருன்னு சொல்லுங்க.
ஓடி போய் கல்யாணம் பண்ண நினைக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை கிடையாதுங்க. கல்யாணம் ஆன அப்புறமும் இவ கூடவே வாழ்றதுக்கு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணாலும் அவ கூடவே வாழ்றான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
உள்ள மனுஷங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுது குட்டி குஞ்சான்?
பாதி போன்லயும் மீதி லோன்லயும் போதுங்க. நடுவுல பொண்டாட்டி வேற அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்றாளுங்க.